Guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலையில் எல்லா வேலையும் ஓரளவுக்கு முடிச்சாச்சுங்க. பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டேன், துணியெல்லாம் துவைச்சி போட்டாச்சு. கடைக்கு வந்து குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. நான் எதுவுமே இன்றைக்கி சமைக்கலைங்க. தம்பிக்கு வந்து காலையில் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நேற்று வச்ச பீன்ஸ் சாம்பார் இருக்குதுங்க, அது வச்சு தோசையை ஊற்றி கொடுத்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சாப்பாடு வந்து பழைய சாதம் அப்படியே சாப்பாடு வந்து மிஞ்சி போயிடுச்சு. அதனால் பழைய சாதம் தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து சாம்பார் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதை சூடு பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வத்தலும் குடமிளகாயும் வறுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா சாப்பாடுக்கு பழையதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றி தான் வந்து சாப்பிட போகிறேன். வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து தொட்டுக்க இல்லைன்னாலும் இந்த மாதிரி வத்தல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா திடீர்னுட்டு பழையது இருந்தால் கூட நம்ம இதை வறுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எத்தனை பேர்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.